நம்ம ஊர்ல எத்தனையோ பறவைகள் இருந்தாலும் இந்த பறவைகிட்ட இருக்கிற நன்றி உணர்ச்சி எல்லாத்துக்கிட்டையும் இருக்குமான்னு தெரியல. ஒயிட் ஸ்டோர்க் இனத்துல மூத்த பறவைகள் வயசாகி அதுங்களோட ரெக்கைகள் பலம் இழந்து பறக்க முடியாத நிலையில இருக்கும்போது அதுங்க வளர்த்த இளம் பறவைகள் அதுங்களை அனாதையா விட்டுட்டு போறது இல்லையா. வயசான அந்த மூத்த பறவைகளுக்கு உணவு ஊட்டி விடுறதையும் உடம்ப சுத்தம் பண்ணி விடுறதையும் மக்கள் நேரடியா பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பறக்க முடியாத அந்த மூத்த பறவைகளை தன்னோட முதுகுல சுமந்துட்டு போறதையும் ஆச்சரியத்தோட பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த ஒரு நாட்டு அரசாங்கம் இந்த ஐந்தறிவுள்ள பறவைக்கு இருக்கிற நன்றி உணர்ச்சி ஆறறிவுள்ள மனுஷனுக்கு ஏன் இல்லாம போச்சுன்னு இந்த பறவையை பார்த்து மனுஷங்களுக்காகவே புதுசா ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாங்க. அதுதான் Lex Ciconiaria. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்துல இருக்கிற அதே நீதி தான் இன்னைக்கு நம்ம நாட்டுல இருக்கிற பெற்றோர் பாதுகாப்பு சட்டத்திலயும் இருக்கு. சோ உலகத்திலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த பறவையை பார்த்து தான் இப்படி ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாங்கன்றது யாருக்கெல்லாம் தெரியும்? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பறவையை பத்தியும் இந்த பறவையால உருவான சட்டத்தை பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்க என்னோட சேனல் நேமு கீழே இருக்கிற Play பட்டனை மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க.